இப்பொழுது அடுத்த தெரிவாக கணக்கெடுத்தலில் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். அதில் நாங்கள் தேடவும் என்ற ஆப்ஷனை தெரிவு செய்து அதில் நாங்கள் ரெண்டாவது வீட்டுக்கூரை தெரிவு செய்வோம். அதை தெரிவு செய்து இந்த கூறு இடிக்கப்பட்டதாக அறிவிப்போம். இந்த கூறு இடிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த நான் மூன்றாவது ஆப்ஷன் உள்ளது, கூறு இடிக்கப்பட்டுள்ளது. அதை தெரிவு செய்து நெக்ஸ்ட்டை கொடுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கேள்வி கொஷன் கேட்கும். அதாவது இந்த கூறு இடிக்கப்பட்டுள்ளது என்பதில் உறுதியாக உள்ளீர்களா என்று. ஆம் என்று கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த வீடு வெற்றிகரமாக இடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்படும். இப்பொழுது நீங்கள் கணக்கெடுத்தலுக்கு சென்று தேடவும் என்ற தெரிவை தெரிவு செய்து நீங்கள் ஏற்கனவே ரெண்டாவது வீட்டுக்கூறாக அறிவித்தது வந்து demolished, அதாவது கம்ப்ளீட் demolished ஹவுஸ் ஹோல்டு ஒன் என்ற ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம். இப்பொழுது இதை நீங்கள் தெரிவு செய்து நீங்கள் கணக்கெடுக்க ஆரம்பித்தால் இது வந்து நீங்கள் மேலதிக செயற்பாடு ஒன்றும் தெரிவு செய்ய முடியாது. ஆகவே இதை நீங்கள் திருப்பி நீங்கள் கணக்கெடுக்க ஆரம்பிக்க முடியாது. ஏனென்றால் கூடு இடிக்கப்பட்டது என்று சொன்னால் உங்களுக்கு எந்த வகையிலும் அதை